Sri Lanka will call Platinum One a landmark. Only 70 will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
நன்றி கிருஷாந்த் ராஜ். வளிமண்டலவியல் திணைக்களத்திலிருந்து நேரடியாக லைவ் டிஜி தொழில்நுட்பத்தோடு நேரடியாக இணைந்து கொண்டு அது தொடர்பான தகவல்களை வழங்கியமைக்காக தற்போது நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு உங்களை அழைத்து செல்ல போகின்றோம். கிழக்கு மாகாணத்தில் தற்போதைய வானிலை நிலை எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது தொடர்பாக ஆராய்வதற்காக அங்கிருக்கும் எமது பிராந்திய செய்தியாளர் UL மப்ருக்கோடு ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் வாயிலாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். வணக்கம் மப்ருக்.
வணக்கம் ஜெஃப்ரி. ஜெஃப்ரி வணக்கம். ஜெஃப்ரி வணக்கம். ஆம், அனைவருக்கும் வணக்கம். இன்று அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக பெய்து வந்த மழை இரவு சற்று ஓய்வடைந்திருக்கின்றது. இந்த மழை தற்போது விட்டிருந்த போதிலும் ஆங்காங்கே வெள்ள நிலை தோன்ற ஆரம்பித்துள்ளது. நாம் நேற்றைய தினம் சில இடங்களில் அவதானித்தோம். இந்த வெள்ள நிலை தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கும் விடயம் இந்த பிரதேசத்தில் சரியான முறையிலும் பூரணமாகவும் வடிகான்கள் அமைக்கப்படாமையே முக்கிய காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக இங்கே இந்த பகுதியில் தொடர்ச்சியாக முழுமையாகவும் பூரணமாகவும் வடிகான்கள் அமைக்கப்படவில்லை. அதே போன்று இங்கே நிர்மாணிக்கப்பட்ட வடிகான்கள் பராமரிக்கப்படவில்லை என்பது முக்கிய விடயமாக உள்ளது. எனவே இங்கு தோன்றியுள்ள இந்த வெள்ள நிலை, இந்த வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கான அந்த சாத்தியங்கள் இல்லாமல் உள்ளது. எனவே நேற்றைய தினம் பொதுமக்கள் நேரடியாக இறங்கி இந்த வடிகான்களை சுத்தப்படுத்தியதை காண முடிந்தது. உண்மையாகவே இது வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதே போன்று உள்ளூராட்சி மன்றங்களின் ஊழியர்கள் இணைந்து செய்ய வேண்டிய இந்த வேலையை தற்போது பொதுமக்கள் செய்கின்றார்கள். அதே போன்று வேளாண்மைகளும் இம்முறை பிந்தி விதைக்கப்பட்டுள்ளதால் சிறிய பயிர்களாக இருக்கின்றன. தொடர்ந்து மழை பெய்து வெள்ள நிலை ஏற்பட்டால் வேளாண்மைகளும் அழிவடையலாம் என்கின்ற ஒரு அச்ச நிலையும் காணப்படுகிறது.